ராதேகிருஷ்ணா வந்து உங்களுக்கு பண விஷயத்துல உங்களை கிளென்ஸ் பண்ணிட்டு பணத்தை வந்து நீங்க ஈர்க்கிறதுக்கான சக்தி உங்களுக்கே உருவாகிறதுக்கான விஷயம். நீங்க டெய்லி என்ன பண்ணுங்கடாக்க, கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு நீங்க குளிக்கிற தண்ணியில போட்டு குளிச்சுட்டு வாங்க. இது என்ன பண்ணும்னா உங்க மைண்டு, உடம்பு எல்லாத்துல இருக்கிற நெகட்டிவிட்டி, சக்ராஸ் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடும். மஞ்சள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொண்டு வரும். மஞ்சளுக்கு வந்து பணத்தை இருக்கிற சக்தியும் இருக்கு. அதை ரெண்டையும் கலந்து நீங்க குளிக்கும். இதோட நீங்க வந்து இந்த ஏலக்காய் பொடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பச்சைக்கற்பூரம், கிராம்பு, எந்த பொடி வேணாலும் இந்த வாசனை பொடிகளையும் நீங்க வந்து கொஞ்சம் தான், நிறைய போட்டு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. இதையும் போட்டு குளிக்கும் பொழுது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகமாகும், ஒரு வசீகர தன்மையும் உண்டாகும். மேல டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எந்த தவறான முடிவுக்கும் போகாது. சுவிட்ச் வேர்டு கற்றுக் கொடுக்குறேன், மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன், வசிய பவுடர்லாம் இருக்கு. எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.